ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். அஹ் அனைவருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். அஹ் கிறிஸ்மஸ் எல்லாமே நல்லா கொண்டாடினீங்களா? நேற்று வந்து சர்ச்சுக்கு போனீங்களா? ப்ரேயர் பண்ணீங்களா? ஓகேவா? ம் எல்லாம் சொல்லுங்கள் கமெண்டில். அதேமாதிரி நானும் இன்னைக்கு காலையில் நம்ம வந்து எம்மதம் சம்மதம் அப்படிங்கிற ஒரு ஆள். நம்மளுக்கு வந்து இந்த மதம் அந்த மதம்ன்ற நான் வந்து பாகுபான பாகுபாடே இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. நம்ம கிறிஸ்மஸ்னாலும் சரி, அஹ் பசங்க கூட புரியுதா உங்களுக்கு? ஏன்னா நீங்களும் கேள்விப்பட்டிருக்கீங்க, எங்கள் சவுத் சைடு சவுத் சைடில் வந்து ஃபுல்லாக வந்து கிறிஸ்டினாலும் சரி, ஹிந்துனாலும் சரி, யாருனாலும் சரி, எல்லாரும் ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருப்போம். அஹ் நம்ம தீபாவளினாலும் சரி, கிறிஸ்மஸ்னாலும் சரி, பொங்கல்னாலும் சரி, எல்லாருமே ஒன்றுக்குள்ள ஒன்று எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுறது தான் ஒரு பண்டிகை. அதுமாதிரி கிறிஸ்மஸ் அப்படிங்கிறதும் எங்கள் ஊரில் பொறுத்த வரைக்கும் இந்துக்களாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், எந்த ஒரு மதமாக இருக்கட்டும், அந்த மதத்தோட பாகுபாடு எங்களுக்கு இருக்காது. நாங்கள் வந்து நேற்று நைட்டு நாங்கள் சர்ச்சுக்கு போயிருந்தோம். சர்ச்சுக்கு போய் ப்ரேயர் பண்ணோம். காலையில் ஃபஸ்ட்டு சர்ச்சுக்கு போனோம். ஏன்னா காலையில் வந்து சர்ச்சுக்கு போய் கேக்கு கேக்கெலாம் கொடுப்பாங்களா, அந்த கேக்கு வாங்க போயிருந்தோம். <laughs> ஏன்னா எவ்வளோ நம்ம வந்து கேக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கேக்கு தான், ஒரு ten rupees fifteen rupees cake தான். ஆனால் இருந்தாலுமே நம்ம வந்து அதை வந்து அஹ், ஒரு ஃபங்க்ஷன் வச்சு கிறிஸ்மஸ் வச்சு அந்த டைமில் வாங்குறது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தில் சந்தோஷமாக இருக்கும். ஐயோ ஏன் அதாவது வீட்டில் எவ்வளோ நம்ம எவ்வளோ கேக் வாங்கலைன்னா அந்த இடத்துல வந்து ஐயோ எனக்கு கேக்கு கிடச்சிருக்கு, எனக்கு கேக்கு கிடைக்கல, ஆ, புது புது காலண்டர் கிடச்சிருக்கு. புரியுதா? ஏன்னா நேற்று வந்து நிறைய காலண்டர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உள்ள காலண்டர்ஸ் எல்லாமே சப்ளை பண்ணாங்க. அதனால தான். ஓகே மக்களே, அஹ் நம்ம வந்து இன்றைக்கி வந்து கெட்ட வா கெட்ட வார்த்தைகள் எதுவுமே பேச வேண்டாம். ஏன்னா அவங்கள பற்றி நம்ம பேசவே வேண்டாம். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் என்ன அப்படின்னாக்கி, அஹ் எல்லாருமே வந்து இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து நல்லா சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. உங்கள் வீட்டில் எல்லார் கூடயுமே, அதாவது பசங்களாக இருக்கட்டும், உங்கள் கணவராக இருக்கட்டும், கணவர் அவங்க உங்கள் மனைவியாக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க. ஓகே தானே? நம்ம வந்து என்ன அப்படின்னாக்கி நம்ம வந்து ஒரு எண்ணத்தோட அந்த யூடியூப்புக்கு வந்திருக்கோம். அந்த எண்ணம் வந்து விரைவில் நிறைவேறும். ஓகேவா? ஏன்னா ஒரு முக்கியமான விஷயம், அந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். அதாவது அந்த ஒரு வெப்சைட் இருக்குது தெரியுமா? ஆ ஒரு பார்ன் வெப்சைட், அதோட அட்மின் அது எல்லாமே போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம ஏன்னா அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்க, நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்ததில் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து அஹ், ஒரு சின்ன வே வேர்டு மட்டும் நம்ம யூஸ் பண்ணால் குல்பிவாய் அப்படின்னு சொல்கிறோம் தெரியுமா? அது இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் அவாய்ட் பண்ணிடலாம். அவங்க அவங்கன்னே சொல்லுவோம். ஏன்னா வந்து இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு நாள், அதனால் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணுவோம். ஓகேவா? ஆ நீங்கள் வந்து அவங்கன்னு சொன்னால் அது அவங்கன்னு நீங்கள் நினச்சிடுங்க. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும், நாளையிலேருந்து அறுத்து கிழிப்போம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம லைவ் வர மாட்டேங்குங்க. நானூறு சப்ஸ்கிரைப் வந்துட்டாங்க, புரியுதா உங்களுக்கு? நானூறு சப்ஸ்கிரைப் வந்துட்டாங்க. அஹ் எத்தனை முப்பத்தாறு மணி நேரம் வாட்ச் டைம் வந்துடுச்சு. அஹ் மூணு வீடியோவும் அப்லோட் பண்ணிட்டேன், ஷார்ட்ஸ் வீடியோவும் அப்லோட் பண்ணிட்டேன். ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சரி பார்ப்போம், எப்போ வருதோ வரட்டு, வர வந்துட்டுனா பேசுவோம். நம்ம வந்து அதை வந்து யார் பேரில் இருக்குது எல்லாமே வந்து போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அஹ் சம்மன் அனுப்புவாங்க அநேகமாக.
இப்போ லீவு அப்படிங்கிறதுனால, ஏன்னா இன்றைக்கி லீவு இருங்க. நான் சைபர் சைஃபர் கேஃபி அங்கேருந்து சைபர் கேஃபின்னு வருது, சைபர் கிரைம் சைபர் கிரைம்லேருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு சம்மன் அனுப்புவாங்க. அந்த வீடியோஸ் எல்லாமே யார் போட்டால் என்ன ஏதுங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு வந்து நான் நாளைக்கு பேசுகிறேன், ஓகேவா? அதனால் இன்றைக்கி வந்து நம்ம இப்போ பேசிகிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து ரொம்ப ரொம்ப கெட்ட வார்த்தை பேச ஆரம்பிச்சிருவோம். கெட்ட வார்த்தைனா கெட்ட வார்த்தை கிடையாது, நம்ம கெட்ட வார்த்தையை வந்து நல்ல வார்த்தைகளாட்டு தான் பேசுவோம். இருந்தாலும் வந்து இன்றைக்கி ஒரு நல்ல நாள், எல்லாருமே வந்து நல்ல குஷியாகவும் நல்ல சந்தோஷமாகவும் இருப்பீங்க. அந்த டைமில் வந்து நம்ம வந்து வாயாமல் குளிப்பி வாய் குளிப்பி வாய் அவள் அங்கே வாயில அப்படி இப்படின்னு பேசணும்னு வச்சுக்கோங்க, அது வந்து நல்லா இருக்காது இன்றைக்கி ஒரு நாள் மட்டும். அதனால வந்து நாளைக்கு காலையிலேருந்து பேசுவோம். அதனால தான் நான் இன்னைக்கு காலையிலும் வீடியோ எதுவுமே அப்லோட் பண்ணல. ஏன்னா இன்றைக்கி ஒரு நாள் வந்து அவங்களும் சந்தோஷமாக இருந்துட்டு போட்டு, புரியுதா உங்களுக்கு? இன்றைக்கி ஒரு நாள் அவங்களும் சந்தோஷமாக இருந்துட்டு போட்டுன்னு சொல்லி தான் நான் இன்னைக்கு காலையிலையும் ஷார்ட்ஸ் வீடியோ நம்ம மங்கி வீடியோ அப்லோடு பண்ணாதது, புரியுதா உங்களுக்கு? மற்றபடி வந்து வச்சு செய்வோம், ஓகேவா? என்ன இருக்கலாம் அடி வச்சு அப்படியே நோண்டி அப்படியே மூக்கு பிடிச்சி குஞ்சு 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 குஞ்சுன்னு சொல்லி வச்சு செய்வோம், ஓகேவா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மக்களே. அதில் இனி ஜாஸ்தினா எதுவும் பேசல, நேரலைக்கு மட்டும் வெயிட் பண்ணுங்கள். எனக்கு எப்படியா நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு நேரலை வர்றதுக்கு நீங்கள் உங்களால் எவ்வளோ சப்போர்ட் பண்ணணும் பண்ணுங்கள். நான் அதான் சொல்லுவேன், எனக்கு வந்து வேறு எதுவுமே வேண்டாம். நான் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி தான், எனக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கல. நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறது ஒன்றே ஒன்று, உண்மைக்கு துணை நில்லுங்கள். புரியுதா மக்களே? உண்மைக்கு துணை நில்லுங்கள், உண்மையை மட்டும் பேசுங்கள். உண்மை, அதாவது உண்மை என்றைக்குமே ஜெயிக்கும். ஸ்டார்டிங்ல வந்து நம்ம வந்து உண்மையை சொல்கிறோம் அப்படின்னாக்கி நம்ம வந்து தோற்று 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 போவோம். ஆனால் அந்த உண்மை இருக்குது தெரியுமா, அது கண்டிப்பாக ஒரு நாள் ஜெயிக்கும். ஏன்னா வந்து பொய் சொல்கிறாங்க தெரியுமா, அவங்க வந்து பொய்யை மறைக்கிறதுக்கு வந்து பல நூறு பல ஆயிரம் பல லட்சம் பொய் சொல்ல வேண்டியது இருக்கும். சொல்ல வேண்டியது இருக்குமா இருக்காது ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு. ஆனால் நம்ம அப்படி கிடையாது, ஒரே ஒரு உண்மை தான். அந்த உண்மையை சொல்லியாச்சு அப்படின்னாக்கி, அந்த உண்மையை சொல்லியாச்சு அப்படின்னா என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் கிடையாது. அந்த உண்மையை சொல்லியாச்சுன்னா ஒரு பிரச்சனை, அதை நான் வந்து மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த உண்மையை மறைக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து பொய் சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. பொய்யை மறைக்கிறதுக்கு தான் பல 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 பொய்யை மறைக்க வேண்டிய இருக்கும். அதாவது உண்மை பொய் சொல்லுறதுனால. அதனால் மாட்டிக்கிட்டாங்க, வசமாக மாட்டிக்கிட்டாங்க. நம்ம லைவில் வருவோம், வச்சு அறுத்து கிழிப்போம். அதேமாதிரி சம்மன் எல்லாமே அனுப்புவாங்க. ஆ விரைவில் வந்து எல்லாமே தெரியும். இப்போ கிறிஸ்மஸுக்கும் நேற்று கிறிஸ்மஸில் அவங்க வந்து ஏதோ ஒரு லாட்ஜில் பெரிய கூத்துலாம் நடத்தியிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? நேற்று வந்து லாட்ஜில் வந்து பெரிய கூத்துலாம் நடத்தியிருக்காங்க. அந்த கூத்துலாம் வச்சு நம்ம பேசுவோம், ஓகேவா? அதில் வந்து நம்ம வந்து இப்படி பேசினா அதில் வந்து எதுவுமே பிரோஜனம் இருக்காது. நம்ம லைவில் வந்து அதை வச்சு உள்ள விஷயங்கள், கிறிஸ்மஸுக்கு முந்தின நாள் twenty fourth twenty fourth December தோ ஹஜார் ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து லைவில் வந்து பேசுவோம், ஓகேவா? மற்றபடி எல்லோரும் நல்லபடியாக சாப்பிடுங்க. இன்றைக்கி வந்து நியூ இயர் வருது, நியூ இயர் பார்ட்டிஸ், இன்றைக்கி கிறிஸ்மஸ், இன்றைக்கி வந்து கடவுள் பிறந்த நாள், இயேசு கிறிஸ்து வந்து உயிர்த்த அந்த பிறந்த நாள், ஓகேவா? அதனால் வந்து எல்லோரும் நல்லா சந்தோஷமாக இருங்க. எல்லோரும் நான்வெஜ்லாம் எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் இன்றைக்கி நான்வெஜ் தான், ஓகேவா? அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம மீண்டும் சந்திப்போம். லைவ் வர்றதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்கப்பா. நீங்கள் எனக்கு இந்த ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கள், ஓகேவா? Bye bye, good night, good night all.